இந்த மாதிரி காடுகள் வகைகள் எல்லா வகைகளும் இருக்கு. இன்னும் முட்புதர் காடுகள், எல்லாமே வருது. முட்புதர் காடுகள், பசுமை மாறா காடுகள், எவர்கிரீன் ஃபாரஸ்ட் சொல்லக்கூடிய காடுகள், புல்வெளி மாறா காடுகள். அதாவது தமிழகத்தின் ஈடன் தோட்டம். ஈடன் தோட்டம்ன்ற மீனிங் உங்களுக்கு புரியுதா? மலையில நான் திருப்பி சொல்றேன், குஜராத்திலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில என்னென்ன உயிரினங்களை நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அவ்வளவுமே இந்த இருக்கு. இந்த மொத்தம் எங்க குஜராத்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரியில இருக்கிற அவ்வளவு உயிரினங்களும் இங்க இருக்கு. இங்க என்னென்ன மாதிரி விலங்கினங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம அடுத்து பார்ப்போம். நிறைய சொல்லிட்டாங்க எவ்வளவு புலி இருக்குன்னு. சிறுத்தை, இந்த சிறுத்தை வந்து எல்லா இடத்துலையும் வாழக்கூடியது. சென்னாய், அடுத்து யானை. இது மேகமலை வந்து யானைகளின் முக்கிய வழித்தடம். இந்த போட்டோ நீங்க வெளியிலையும் போட்டிருந்தீங்க, பார்த்தோம். காட்டு மாடு. அப்புறம் மான் இனங்கள்ல 4 வகை மான் இனம் இருக்கு. புள்ளிமான், கடமான், கேளையாடு, சருகுமான். 4 வகையான மான் இனங்களும் இங்க இருக்கு. சிறு பூனை இனங்கள், மீன்பிடி பூனை தவிர்த்து மிச்ச எல்லா பூனையும் rusty spotted, jungle cat, leopard cat, இதை பார்த்துடலாம். அடுத்து புனுகு வகைகள், மலபார் புனுகு தவிர்த்து மிச்ச எல்லாம் எளிதா பார்த்துடலாம். Small common civet, brown palm civet, இதெல்லாம் பார்க்க முடியும். சாம்பல் நிற அணிலும் மலபார் அணிலும் ஒரே இடத்துல பார்க்கணும்னா அது மேகமலையில ஸ்ரீவில்லிபுத்தூர் SMTRல மட்டும்தான் பார்க்க முடியும். இதுதான் சாம்பல் நிற அணில். பறக்கும் அணில் நம்ம மேகமலையோட ஸ்பெஷல் மலபார் ஸ்குரில், மலபார் அணில். குரங்கினங்கள்ல ஃபர்ஸ்ட் வந்து தேவாங்கு. தேவாங்கு வந்து அதாவது குரங்கினங்கள், மனுஷன் வந்து குரங்குலேருந்து வந்தேன்னு சொல்லுவான். இது வந்து அவங்களுடைய அப்பா. அதுக்கடுத்து காமனா நம்ம பார்க்கறது போனட் மெக்காவ். அடுத்து ஹனுமன் மந்தி, கருமந்தி, அதுக்கடுத்து சிங்கவால் குரங்குன்னு சொல்லக்கூடிய எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும்தான் அதுல பார்க்க முடியும். உலகத்துல நம்ம 3400 அளவுல இருக்கு. அது மேகமலை 400. இதுதான் சிங்கவால் குரங்கு. அதுக்கடுத்து நீலகிரி மார்டின் ஸ்பெஷல். இது ரொம்ப ரேரா தான் பார்க்க முடியும். இதுவும் மேகமலையில பார்த்திருக்கோம். கடைசியாக வெள்ளிமலை அப்படின்ற இடத்துல பார்த்திருக்கோம். அப்புறம் தமிழ்நாட்டின் மாநில விலங்கு வரையாடு. உலகில் 3000 மட்டுமே உள்ள வரையாடு மேகமலையில 200ல இருந்து 250ல இருக்கு. வரையாடு பார்த்திருப்பீங்க, தமிழ்நாட்டின் மாநில விலங்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில் இது முக்கியமான ஸ்லைடு. மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து 508 பறவை இனங்கள் இதுவரை கண்டறியப்பட்டிருக்கு. 508. அதுல 280 பறவை இனங்கள் எங்களது குழுவால் சமீபத்தில் கண்டறியப்பட்டு ஆய்வு நாங்க ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறோம். அதுல இருவாச்சி பறவை, இருவாச்சி பறவை நீங்க பாருங்க, இதுதான் இருவாச்சி பறவை. இந்த பறவை வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில ஹையர் எலிவேஷன்ல இருக்கும். ஆனா மேகமலையில மட்டும்தான் தரைக்காடுகள்ல இதை பார்க்கலாம். மிக அழகான பேர் சொல்லக்கூடிய அற்புதமான காதல் வயப்பட்ட ஒரு பறவை. அதுக்கடுத்து மேற்கு தொடர்ச்சி மலையில 327 வண்ணத்து பூச்சி இனங்கள், நல்லா கேட்டுங்க, 327 வண்ணத்து பூச்சி இனங்கள் இதுவரை கண்டறியப்பட்டுள்ளது. எங்களது டீம் வந்து அதுல 295 வரைக்கும் அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். அதுல மிக முக்கியமானது இந்த பட்டர்ஃப்ளை. இது வந்து இதுவரைக்கும் உலகில கண்டுபிடிக்கப்படல. முதன் முதலா கண்டுபிடிச்சது எங்களுடைய பட்டர்ஃப்ளை டீம். அதுக்கு பேரே வந்து கீழே பார்த்துக்கோங்க, Meghamalai silver line. Meghamalai silver line இதோட பேரு, இந்த பட்டர்ஃப்ளை பேரு. அதுல இது வந்து மேல். பெரும்பாலும் விலங்கினங்கள், பறவைகள், பட்டர்ஃப்ளைல வந்து ஆம்பளை தான் அழகா இருப்பாங்க, மனுஷன்ல மட்டும் மாறி வரும். இது வந்து ஃபீமேல். இது வந்து எங்களுடைய அந்த டீம். அந்த டீம்ல இவர் தான் அந்த பட்டர்ஃப்ளை கண்டுபிடிச்சது. அவர் சயின்டிபிக் நேமே அவர் பேரே வச்சிருப்பாரு. இது நானு.
நீங்க கவனிக்க ஆரம்பிமலி பழந்தின்னி வௌவால், Salim Ali, birds man of India. அந்த பறவைக்கு சோறு போடுற மனுஷன் பேர்ட்ஸ்மேன் கிடையாது. பேர்ட்ஸ் மேன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது சலீம் அலி. அவரால் கண்டுபிடிக்கப்பட்ட வௌவால் இது. வந்து மேகமலையில மட்டும்தான் இருக்கு இந்த வௌவால், பழந்தின்னி வௌவால். இது ஒரு ஸ்பெஷல் டைப். அதுக்கு அடுத்து ஊர்வன அப்படின்னு பார்த்தோம்னா.